Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே மனசு கஷ்டத்தில் வந்து நம்ம விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இப்போ தான் விஜய் வந்து அவங்க செஞ்ச தப்பவே உணர்றாங்க. அவசரப்பட்டு நம்ம நிவின் கிட்ட சொன்னது ரொம்ப பெரிய தப்பு போல். ஏன்னா காவேரி வந்து அப்போ என்னுடைய மனசில் கிடையாது. காவேரி அப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக தான் நினச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் அவள் என்னுடைய உயிர் உலகம் வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவள் மேலே வந்து நான் இந்த அளவுக்கு பாசமாக அன்பாக இருக்கேன். ஆனால் நிவின் இப்படி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. நம்ம வந்து காவேரியை விரும்புகிறோம், ஆனால் அதே மாதிரி காவேரி நம்மளை விரும்புகிறாளான்னு கேட்டால் அதுக்கு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா அக்ரிமெண்ட்டுன்ற பேரில் அவள் தங்கச்சியோட உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் என்ன வந்து அவள் கல்யாணம் பண்ணிக்கிட்டா. இப்போ நம்ம வந்து நீ என்ன கூட தான் இருக்கணும்னு நம்ம சொல்கிறது அது சுயநலம். ஒருவேளை நிவினை கூட அவள் மனசார நினச்சிட்டு இருக்கலாம். எதுவும் தெரியாமல் நம்ம எந்த ஒரு முடிவுக்கும் வரக்கூடாது. காவேரி வந்து எப்படியாவது அவளுடைய மனசு மாறுமான்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா காவேரி இல்லாத ஒரு லைஃப்பை என்னால் ஏற்றுக்க முடியல. ஒரு 5 நிமிஷம் அவளுடைய அம்மாவை வீட்டுக்கு போயிட்டு வந்தாலே அதை என்னால் தாங்க முடியாமல் எந்த அளவுக்கு அவளை பிரிஞ்சு நான் வாடுறேன். ஆனால் லைஃப் லாங் இனி அவளை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது என்னால் இருக்க முடியாது. எனக்கும் நம்பிக்கை இருக்கு, காவேரி என்ன தவிர வேற யாரையும் வந்து ஏற்றுக்க மாட்டா. ஏன்னா நிவின் மேலே அவள் அந்த அளவுக்கு வெறுப்பாக இருக்கான்னு சொல்லிட்டு விஜய் வந்து அவங்களுக்குள்ளவே நம்பிக்கையை வளர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் காவேரி என்ன செய்ய போறாங்கிறத வர போகிற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.